எங்களுடைய பெரிய இலந்த மரம். யாரும் உள்ளே வந்து பேச மாட்டீங்க. முள்ளில்லா சாத்துக்குடி குட்டி குட்டியாக இப்போ தான் பிஞ்சு வச்சுருக்காங்க. என்னடா பூவே வரல காயே வரல அப்படின்னு பார்த்தா நல்லா இப்போ நிறைய பிஞ்சு வச்சுருக்குங்க. தெளிவாக வரமாட்டேங்குது வீடியோ பாருங்க. இந்த பக்கம் மட்டும்தான் பிஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க நிறைய பிஞ்சு. இந்த செடி வந்து நாங்கள் வச்சு 5 வருஷம் ஆகுது. அப்படியே இந்தாண்ட பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரம். நெல்லிக்காய் மரம் வேணால் 2 டைம் காய் வச்சிருச்சு. இந்த சட்டியில் வந்து எப்பயுமே அது என்னன்னு தெரியல, பூ இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு சட்டியில் மட்டும் ஒரு நாளைக்கு 5 பூ 6 பூ 10 பூ இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு கூட பாருங்கள் 2 4 6 பூ இருக்காங்க இன்னைக்கு ஒரே சட்டியில். அதே பார்த்தீங்கன்னா இந்தாண்ட நிறைய சட்டை நிறைய கிளை இருக்குது. ஆனால் இருந்தாலும் அது என்னமோ தெரியல பூ வைக்கிறது இல்லை. அந்த ஒரு சட்டியில் மட்டும் அவ்வளோ பூ வைக்குது. அடுத்தது அப்படியே பார்த்தீங்கன்னா எங்களுடைய சோளக்காடு வயல். சோளம் வந்து இந்த மழை வரும்போது நாங்கள் குருவி முடக்க முடியாத எல்லாம் குருவி சாப்பிட்டு போயிடுச்சு. குருவி கிளி எல்லாம் சாப்பிட்டாங்கன்னு ஒன்று ஒன்று இருக்குது.
எங்களுடைய அத்தி மரம் நிறைய பழம் வைக்கும். இதெல்லாம் பாருங்கள், எங்களுடைய நெல்லி மரம். மேலே பாருங்கள் எவ்வளோ பூ வச்சுருக்காங்கன்னு. இந்த ஒரு சட்டியில் மட்டுமே 6 பூ இருக்குது. கைக்கே எட்டாத அளவுக்கு மேலே இருக்குது. லைவ் முடிச்சுக்கலாமா சொல்லுங்கள். முள்ளில்லா சாத்துக்குடி. அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், நிறைய நிறைய வச்சுருப்பாங்க.